எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? இப்போ ஒரு ஈவினிங் ஒரு நல்ல சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். என்ன தெரியுங்களா? அல்வா செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளவோ என்னுடைய வீடியோவில் அல்வா செஞ்சுருக்கேன். நீங்கள் அதை போய் என்ன என்னுடைய வீடியோ போய் பாருங்கள். நான் விதவிதமாக அல்வா செஞ்சுட்ருக்கேன். இப்போ வந்து நான் உங்கள் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன் பொரி வச்சுருக்கிறேன். பொரி நம்ம வந்து நான் இப்போ நம்ம வந்து ஷாப்பில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் இது பொரி எல்லா இடத்துலையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து ஆயுத பூஜையில் அந்த அப்போ தான் பொரி இருக்குன்னு நினைக்காதீங்க. எல்லா நேரத்துலையும் எல்லா இடமும் எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால இந்த பொரி இப்போ நான் அல்வா நம்ம எப்போ நம்ம நினைக்கிறோமோ பிள்ளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பொரி அல்வா அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. பொரி நல்ல உடம்புக்கு ரொம்ப செரிமானம் கொடுக்கறதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் இதை நான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை எப்படி இருக்குதுன்னு நான் செய்யறதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இப்போ வந்து நான் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக நான் பொரியல் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து நான் இதை வந்து நம்மளை அப்படியே கொஞ்சம் வாஷ் பண்ணி பிழிஞ்சு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இதை நான் உங்கள்கிட்ட வந்து நான் பிழிஞ்சு நான் இது க நான் வாஷ் பண்ணி நான் இது அப்படியே பிழிஞ்சிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அது பிறகு வாஷ் த தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இது ஒன்று நம்ம ரொம்ப இது பண்ண வேணாம், ஒரு வாட்டி அப்படியே பிழிஞ்சு போட்டுடலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றி அது பிறகு ஒன்றும் இதில் இதை ஒன்றும் அலசெல்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி தண்ணியிலே போதும். இது பிறகு நல்லா அப்படியே பிழிஞ்சிருங்க. அப்படியே எங்கே பிழிஞ்சு இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம பொரிய அரைச்சி நான் வச்சிருக்கிறேன் பாருங்க. ஒரு பவுலில் இது பிறகு கிண்ணத்தில் வச்சிருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும், இது ஓரமாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் இந்த அல்வா செய்யறதுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பொரி அல்வா செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து முந்திரி திராட்சை இது முந்திரியும் நான் வந்து பாதாமும் வறுத்துக்க போகிறேன். பாருங்க, இது நெய் நல்லா கொஞ்சம் காஞ்சிருக்குது. இதை பாருங்க, நான் முந்திரியும் பாதாமும் நான் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நட்ஸ் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் சேவரட்டும் முந்திரியும் பாதாமும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அதே நெய்யில் வந்து நம்ம ஒரு கப்பு வந்து இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறேன். நான் நாட்டு சக்கரை தான் எடுத்துருக்கிறேன். இந்த அல்வா செய்யறதுக்கு நாட்டு சக்கரை, நீங்கள் ஒயிட் சுகர் இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை வெள்ளை சுகர் வெள்ளை வெல்லம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரு கப்பு போதும்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுருக்கேன். இப்போ நான் அதை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதுக்கு வந்து பாகு பதெல்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதனால கொஞ்சம் கரையிற வரைக்கும் மட்டும் விட்டுடலாம். இதை பாருங்க, நல்லா கரையுது. கரையிற பக்கத்தில் இது வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். இது பாகு பதம்லாம் தேவையில்லை, ஏன்னா இது நாட்டு சக்கரை தானே, இது வெள்ளம் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து என்ன உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சுகர் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பொரி வந்து நம்ம ஆட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது அளவு.
இதில் வந்து நம்ம வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இதை போட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வடிகட்ட தேவையில்லை. ஏன்னா வந்து இதில் வந்து இதில் வந்து இது சுத்தமாக இருக்குது, சுத்தமான நாட்டு சர்க்கரை இது. அதனால் இது தேவையில்லை. நம்ம வெள்ளமாக தான் வடிகட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது இறக்கிடலாம். நம்ம நாட்டு சர்க்கரை இது பண்ணோம் இல்லைங்களா, அது அந்த அந்த பேனில் வந்து அந்த பேனில் வந்து திரும்ப அதை வந்து நான் வடிகட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் வடிகட்டிடுங்க. ஏன்னா வந்து நம்ம ஏலக்காய் போட்டு அந்த திப்பி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் நான் வடிகட்டிட்டேன். அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வடிகட்டிடுங்க. அதை பிறகு இப்போ க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை பிறகு ஊற்றிடுறோம். இப்போ நாட்டு சர்க்கரை வந்து நல்லா தண்ணி அது கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த பாருங்க இந்த பொரியை நம்ம இதில் போட்டுடுறோம். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அது கட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து நம்ம இதாகணும், நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கிட்டீங்கன்னா அது நல்லா தூளாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து நம்ம கட்டி இது பாருங்க கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது கட்டி தட்டக்கூடாது உள்ள. அதனால் வந்து நம்ம போட நம்ம கலக்கி கலக்கிட்டே இருந்தால் தான் கட்டி கட்டி அல்லாத அந்த அல்வா பதத்துக்கு வரும். ஏன்னா வந்து நம்ம எப்படி எப்படி அரைச்சாலும் வந்து பொரி வந்து கட்டி தட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ், அது உங்களுக்கே தெரியும். அதனால் நம்ம வந்து இப்படியே நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து கட்டி இல்லாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் கொஞ்சோண்டு நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டுட்டா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அப்படியே போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஆனால் வந்து நம்ம வந்து இது இதை வந்து நம்ம வந்து தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். ஏன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணாதான், ஏன்னா வந்து அப்புறம் ரொம்ப அடி பிடிச்சிக்கும், ரொம்ப கட்டி ஆகிடும். இதை பாருங்க, அது நெய் ஊற்றுனீங்கன்னா அது அதை கீழே அந்த இது பிடிக்காத அளவுக்கு ஒன்றுக்குள்ளே ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்து நமக்கு ஃப்ரீயாக வரும். அல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த பாருங்க, இப்பயே அல்வா பதத்துக்கு வருது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க செம்ம சூப்பராக வந்து இப்பயே அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இதை பாருங்க, கட்டி கட்டி எல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் இது வந்து இதை நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் விட்டுட்டீங்கன்னா முதலே வந்து எல்லாமே கட்டி கட்டியாக இருக்கும். அப்போ நம்ம அல்வா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்காது வாயில தென்படும் போது. ஏன்னா வந்து அல்வா ரெசிபி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்தால் தானே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து இது நல்லா வந்து பொரி அல்வா இல்லைங்களா, அதனால வந்து நல்லா கொஞ்சம் கிண்டி விடு கிண்டி விடுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டேன், இதே அல்வா மாதிரி தான் ஒன்று போட்டேன் நான். சுரக்கால் அல்வா போட்டேன். சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்தது? எல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்கிறாங்க. நீங்களும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது சொல்லுங்கள் எனக்கு. அதே மாதிரி தான் இதுக்கும் அதுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி எனக்கு இதுவும் ஆதரவு ஆதரவு கொடுங்க. இந்த அல்வாயும் சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள். இந்த இதை இதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இப்போ பாருங்கள், இப்பயே நீங்கள் பாருங்கள் எந்த அளவு இதை பாருங்க அல்வா பதத்துக்கு வந்துச்சு. இதை பாருங்க கட்டியே இல்லை பாருங்க. இதை பாருங்க, இப்போ பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு. நல்லா இதை பாருங்கள், புதுக்கு புதுக்குன்னு இதை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், எப்படி வருது பாருங்க. நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? மேலே நல்லா வெந்துருச்சுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இது பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுங்க பாருங்கள், மூவிங் ஆகுது பாருங்கள். இதுதான் அல்வா பதம். நம்ம வந்து இப்படி நம்ம சொல்லும் போது அது வந்து பாருங்கள் ஒட்டால பாருங்கள், இது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இதான் பக்குவம். இதில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா பாதாம் முந்திரி, இதை அப்படியே கொட்டிடுங்க. அப்படியே கொட்டிட்டு ஒரு கிண்டு கிண்டிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர் பொரி அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், செம சூப்பராக வந்து உங்கள் முன்னாடி வந்து பொரியிலேருந்து அல்வா செஞ்சு வச்சுருக்கிறேன். அருமையாக இருக்குது. பார்க்கும் போது இது பாருங்க அல்டிமேட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்களா? நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்தது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஆனால் வந்து உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பொரியில் வந்து அல்வா செய்கிறது ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும், நல்ல வாய்க்கு ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எவ்வளவோ நம்ம அல்வாவை சாப்பிட்ருக்கோம், விதவிதமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் இது இந்த மாதிரி ஒரு பொரியில் ஒரு அல்வா சாப்பிட்டு பாருங்கள், இது ஒரு தனி டேஸ்ட்டு. எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்குறது நல்லது இல்லைங்களா? நம்ம எப்பயுமே வந்து ஒரே மாதிரி சாப்பிட்றத விட பொரியில் அல்வா செஞ்சு சாப்பிட்றதெல்லாம் எவ்வளோ நல்லது இது. ஏன்னா வந்து பொரிக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி தானுங்களா, அது உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அது மேலே வந்து நான் பாதாம் போட்டிருக்கேன். பாதாமும் நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு தே தேவையான நட்ஸை நீங்கள் போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து அந்த அல்வாயை நான் பிரித்து காட்டுறேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இது பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுக்க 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 இது இது பாருங்க, இது பாருங்க அப்படியே அல்வா மாதிரி இது பாருங்க எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இதை வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. நீ நீ மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ப பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் வந்து நீங்கள் டச் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள்.